தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பிறந்திருக்கும் இந்த புதிய ஆண்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதமான ஆண்டாக அமைய வேண்டும் என்று சொல்லி நான் வாழ்த்துகிறேன். அதற்காக ஜெபம் செய்கிறேன். ஆண்டவர் தாமே நமக்கு இந்த புதிய ஆண்டை பார்க்கும்படியான ஒரு மேலான வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அதற்கு நன்றி சொல்லுவோம். இந்த ஆண்டு நிச்சயமாக உறுதியாக ஆண்டவருடைய பராமரிப்பை நாம் உணர்ந்து கொள்ளும் ஒரு ஆண்டாக அமைய வேண்டும். திருப்பாடல் நூற்றி மூன்று இரண்டு சொல்லுகிறது, கடவுளின் கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. ஆண்டவர் நமக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். அற்புதமாக இந்த ஆண்டிற்குள்ளாக நம்மை அழைத்து வந்திருக்கிறார். நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து பல தடைகள், வேதனைகள், சோதனைகளுக்கு மத்தியிலும் கூட நம்மை வெற்றியின் பாதையிலே, இறை அனுபவத்தின் பாதையிலே வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் நாம் மறவாமல் நினைத்து ஆண்டவரை போற்றி புகழுவோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி, இந்த ஆண்டை கொடுத்ததற்காக நன்றி, இந்த ஆண்டிற்குள்ளாய் என்னை பயணம் செய்யும்படியாய் வழிநடத்தி வந்ததற்காய் நன்றி, என்னை என் குடும்பத்தை இந்நேரம் வரை ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி என்று சொல்லி ஆண்டவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் நினைத்து கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இருங்கள். வான தூதர்களைப் போல, இடையர்களைப் போல ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவரை போற்றி புகழ்ந்து கொண்டே இருங்கள். நிச்சயமாக ஆண்டவருடைய அருளும் அமைதியும் உங்கள் மத்தியிலே, உங்கள் குடும்பத்திலே பிரசன்னமாக இருக்கும். இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவர் அற்புதமாக இன்னும் நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய வசனம் யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன். ஆம் அன்பிற்குரியவர்களே, இதோ இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவர் அற்புதமாக நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கக்கூடிய வசனம், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன். அவர் எப்பொழுதும் நம்மோடு இருப்பார். ஆண்டவர் நம்மோடு இருக்கிற பொழுது அவர் நம்மை வழிநடத்துவார். நாம் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுப்பார். நாம் அவர்களுக்கு செவி கொடுத்தால் போதும். நாம் அவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டால் போதும். அவர் பசும்புல் வெளி மீது நம்மை வழிநடத்தி செல்வார்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆண்டவருடைய அருள் தரும் ஆண்டு உங்களை, உங்கள் குடும்பத்தை ஆசிர்வதிக்கும். நிச்சயமாக ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்தும். நம்பிக்கையோடு இருங்கள். இந்த ஆண்டிலே நீங்கள் நினைத்திருக்கக்கூடிய எல்லா திட்டங்களும் உங்களுக்கு கைகூடும்படியாக நான் ஜெபம் செய்கிறேன். ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி சொல்லுங்கள். என்ன நேர்ந்தாலும் இது ஒரு இறை அனுபவம், ஆண்டவர் என்னை செதுக்கி கொண்டிருக்கிறார் என்ற மேலான ஆன்மீக புரிதல் நமக்கு இருக்கிற பொழுது நிச்சயமாக எந்த தடையும் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. இந்த உலகத்தின் பார்வையிலே நாம் திக்கற்றவர்களாக, நாம் ஒன்றுக்கும் உதவாதவர்களாக இருக்கலாம். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் சிறப்பான விதத்திலே உங்களை அன்பு செய்கிறார். இதோ உங்களை ஆசிர்வதிக்கும் இறைவன் உங்கள் வழியாக உங்கள் குடும்பத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காக தியாகம் செய்து கொண்டிருக்கிறீர்களே, அந்த தியாகத்தை எல்லாம் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நிச்சயமாக ஆசிர்வதிப்பார். எனவே இந்த புதிய ஆண்டிலே நம்பிக்கையோடு பயணம் செய்யுங்கள். குறிப்பாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமைகளை நீங்கள் தள்ளி போடாமல், வேலைகளை தள்ளி போடாமல், சோம்பல்களை கடந்து நல்ல உடற்பயிற்சி செய்து உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். உடல் நலம் மேலான ஆசீர்வாதம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய திட்டங்களை எல்லாம் சரியான விதத்திலே நீங்கள் செயல்படுத்துகிற பொழுது ஆண்டவர் உங்களை குறித்து பூரிப்பு அடைவார், மகிழ்ச்சி அடைவார். என் அன்பு மகன், என் அன்பு மகள் இதோ தன்னுடைய கடமையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி இறைவன் நிச்சயமாக ஆசிர்வதிப்பார். ஆண்டவருடைய அருளும் ஆசிர்வாதமும் இந்த புதிய ஆண்டிலே சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்கள் அனைவருக்கும் மீண்டுமாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஜெபம் செய்வோம். மன்றாடுவோமாக. எங்களுக்காக இந்த மண்ணுலகத்தில் மனிதராக பிறந்திருக்கும் ஆண்டவரே, இதோ இந்த புதிய ஆண்டிலே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய ஆண்டு எங்களுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமைய வேண்டுமாய் ஆண்டவரே உம்மிடத்திலே ஜெபம் செய்கிறோம். எங்களை, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும். நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபம் செய்கிறோமோ அவர்கள் அத்துணை பேரையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, எத்தனையோ பிள்ளைகள் இந்த புதிய ஆண்டிலும் இந்த ஆண்டின் தொடக்க நாளிலும் கூட thirupali க்கு செல்ல முடியாத நிலையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காமல் இருக்கலாம். இதோ குடும்பத்திற்காக வெளியூர்களிலே வெளி இடங்களிலே அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கலாம். அவர்களை எல்லாம் சிறப்பாக நீர் ஆசீர்வதியும். இதோ குடும்பத்திற்காக தங்களை அர்ப்பணித்திருக்கக்கூடிய, திருச்சபைக்காக தங்களை அர்ப்பணித்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் சிறப்பாக இந்த நாளிலே ஆசீர்வதியும்.
ஆண்டவரே, எங்கள் மனதிற்கு அமைதியை தாரும். எங்களுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய தடைகளை எல்லாம் எதிர்கொண்டு, இந்த சவால்களை எல்லாம் எதிர்கொண்டு என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக வெற்றி நடை போடும்படியாய் நீர் ஆசீர்வதியும். உம்முடைய ஞானத்தினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே நீர் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நீர் செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் நாங்கள் நன்றி உள்ளவர்களாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட நீர்தாமே நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபம் செய்திருக்கிறோமோ அவர்களுக்கெல்லாம் நீர் நன்மை செய்திருக்கிறீர். எங்கள் ஜெபம் கேட்டு அந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்னும் சிறப்பாக எங்களுக்கு நல்ல இறை அனுபவத்தை கொடுத்திருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்னும் எங்களுடைய துயரங்கள் அனைத்தையும் நீரே மகிழ்ச்சியாக மாற்றி கொடுப்பீராக. அன்று ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் குடும்பங்களை ஆசீர்வதித்தது போல எங்கள் குடும்பங்களையும் நீரே ஆசீர்வதித்து நீரே உம்முடைய பராமரிப்பில் வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை, உங்கள் குடும்பத்தை இந்த புதிய ஆண்டிலே நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.